இன்றைய முதல் ஆட்டம் பெங்களூரு புல்ஸா புனேரி பல்டானான்னு பாக்குறதுக்கான நேரம். கபடி நிறைய வாழ்க்கையை சொல்லி கொடுக்கும். பரத் உன்னை தான் நம்புறோம்னு சொன்னாங்க. இப்போ அவர் சப்ஸ்டியூட்ல உட்கார வச்சாங்க. அந்த ரேஞ்சுக்கு மத்த பசங்க இன்னைக்கு பெங்களூரு புல்ஸுக்கு ஆடி கொடுத்துட்டு இருக்காங்க. வணக்கம் மக்களே, கமெண்ட்ரி பாக்ஸ்ல கௌதம் மற்றும் TN Raghu. முதல் ரேடுக்கு மோனு வந்திருக்காரு.
எப்பா அக்ஷித் வருவாரா சுஷில் வருவாரான்னு கேட்டுட்டு இருந்தோம். சர்ப்ரைஸா ரந்தீர் மோனுவை இறக்கி விட்டுருக்காரு. மக்களை ஞாபகம் இருக்கா? பட்னா பைரட்ஸ்ல ஒரு யூட்டிலிட்டி பிளேயரா இருந்த ஒரு மோனு இப்போ பெங்களூர் பக்கம் வந்திருக்காரு.
பெங்களூரு ஜெர்சியிலையும் பாக்குறோம், அதே ஆரஞ்சு கலர் புனேரி பல்டன் ஜெர்சிலையும் பாக்குறோம் மோனுவை. அவர் எல்லா டீமுக்கும் ஆடின ஒரு பிளேயருங்க. ஆனா எல்லா டீம்லயும் நல்லா ஆடுற பிளேயர்னு சொல்ல நிச்சயமா அதுக்கு கட்டாயமா அவரை பாராட்டணும்.
ஸ்மார்ட்டா விளையாடுவாரு, எஃபிஷியண்டா தன்னுடைய வேலையை செய்வாரு. அவர் சூப்பர் டென்லாம் எடுக்க மாட்டாரு, எடுக்கிற பாயிண்ட்ஸ் யூஸ்ஃபுல்லா இருக்கும், டிஃபென்ஸ்ல கை கொடுப்பாரு.
டச் பாயிண்ட் இருக்கா? அஸ்லாம் இனாம்தார் நல்ல வேகம், யங்ஸ்டர், ஒரு கேப்டனாவும் வந்து ஜொலிச்சுக்கிட்டு இருக்காரு அவங்க டீமுக்கு. சாதாரண கேப்டன் கிடையாது. கடைசி வரைக்கும் அந்த ஒரு பாயிண்ட் கூட எதிர் டீமுக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வேகமா பாயிண்ட் இருக்கக்கூடிய கேப்டனாவும் இருக்காரு. போனஸ் +1. அடேங்கப்பா,
அது ஒரு கேப்டனை காலி பண்ணிருக்காரு. கேப்டன் ஆன் கேப்டன் போனஸ் எடுத்துட்டு காலை பாருங்க, இரும்பு மாதிரி இருக்கு.
2-0 புனேரி பல்டன் பக்கம் நிக்குது. அக்ஷித் உள்ள வந்திருக்காரு. பெங்களூரோட ரீசர்ஜன்ஸுக்கு அவசரப்படல, வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டாங்க. சங்கேத் சாவந்த் மட்டும் வெளில போவாரு.
ஒரு டாலான ரைடரை நீங்க அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணாதான் நடக்கும். அப்படியே படுத்தார், நடுக்கோட்டுக்கு போயிட்டாரு. ரொம்ப சிறப்பா விளையாடிட்டு இருக்காருங்க இந்த பையனை பொறுத்த வரைக்கும். அக்ஷித் துல் போன போட்டியில 8 புள்ளிகள் எடுத்திருந்தாரு அகைன்ஸ்ட் you Mumba.
<laughs>
இவர் தான் சீனியர் பலியான்
ஆமா, ஆரம்பத்துல கோச்சா இருந்திருக்காருல்ல.
இருந்தவர். ஆமா,
சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே பாருங்க, பெங்களூரு எங்களோட டிஃபென்ஸ் காட்டுறாங்க. ஆகாஷ் ஷிண்டேவும் வெளில போகணும், மோஹித் கோயத்தும் அவுட்டு, ஆகாஷ் ஷிண்டேவும் அவுட்டு.
ஆளுக்கு ஒரு பாயிண்ட் போனஸ் எடுத்துட்டாரு ஆகாஷ் ஷிந்தே. காலை புடிச்சாரு. சௌரவ் நந்தன் எல்லாரும் வந்திருக்காங்க. ஸோ போனஸ்க்கு ஒரு புள்ளி சூப்பர்னு சொல்றாரு. அங்க அபினேஷ் கிட்ட தமிழ்ல பேசினாரு. தம்பி அப்படி ஆடுப்பா இப்படி ஆடுப்பான்னு சொல்லுவார் பிசி ரமேஷ். பெங்களூருக்குனால தமிழும் தெரியும். இங்க மாட்டிருக்காருங்க மோனு.
ஆனா கடைசி வரைக்கும் விடமாட்டோம்னு முடிவு பண்ணிட்டாங்களே. சுஷில வந்து இந்த டீம் கூட தான் நான் வந்து ஒரு சுரான் காட்டுறதுக்கு அவர் விருப்பமா இருந்திருக்கும். ட்ரை பண்ணி பார்த்தாரு, எப்படியாவது போயிடலாம், முட்டி மோதி ஷாட்லுவை வெளில தள்ளிடலான்னு பார்த்தாரு. அது நடக்கல.
சுஷில பாத்தீங்கன்னா ஒரு ரெஸ்லர் மாதிரி இருப்பாரு. பிளாக் பண்ணாருங்க அங்க. அவருக்கும் ரெஸ்லிங் தெரியும்ல, ஈரான் நாட்டு வீரர் இல்லையா, அதனால ஷாத்லு அப்படியே அற்புதமா பிளாக் பண்ணாரு. தப்பிச்சு ஓட முடியல. ஆனா கடைசி வரைக்கும் முட்டி மோதி முயன்று பார்த்தாரு Sushil. Well done. Super tackle situation இருக்கு. ரன்சிங் போன மேட்ச்ல அருமையா விளையாண்டாரு. சொல்லிக்கிட்டே இருக்கிற போது ராப் சூப்பர் டேக்கிள் முடிஞ்சதுங்க. 2 புள்ளிகள் பெங்களூரு புல்ஸ்க்கு.
இந்த மாதிரி நேரங்களை டக்குன்னு சொல்லி பஞ்சாயத்தெல்லாம் கூடினாங்கனாவே ஐயோ ரன்சிங் எங்கெங்க வெளில போயிட்டாரான்ற மாதிரி கேட்டிருப்போம். இல்லை, ராப் சூப்பர் டேக்கிள் இங்க நடத்தி காமிச்சிருக்காரு டீமுக்கு 2 பாயிண்ட். இதுதான் பெங்களூர் புல்ஸோட ஃபார்முலா, இப்போ ஒர்க் அவுட் ஆகுது.
போன மேட்ச்ல யூ மும்பாவை இப்படிதான் தோக்கடிச்சாங்க, விட்டு புடிச்சிருக்காரு அங்க.
8 போனஸ், மிச்ச டச் பாயிண்ட்ஸ் பாருங்க, 4 தான் வருது உங்களுக்கு. அதுல எஸ்கேப் ஆக முடியுமா? ரெண்டே பேர் இருக்கும்போது சான்ஸ் கொடுக்கல. அபினேஷ் நடராஜனும் சரி, அந்த பக்கம் மோஹித் கோயத்தும் சரி, விட மாட்டோம்னு. ஆஹா, சான்ஸ் இருக்கா? எஸ்கேப் ஆகி சுஷிலால போக முடியுமா? ஆடேங்கப்பா, ஏங்க கிரிப்பே இல்லாம ஓடிட்டு இருக்காங்க 3 பேரும். அப்பாடா, கட்டிப்பிடி வைத்தியத்தை போட்டு ஆளை கீழே சவுத்தாச்சு. அந்த சூப்பர் டேக்கிள் விசில் வர வரைக்கும் வந்தாச்சு.
விடா முயற்சி விஸ்வரூப வெற்றி சுஷிலுக்கு கிடைச்சிரும்னு நினைச்சோம். அங்க ஒரு ரெஸ்லிங் பவுட்டே பார்த்துட்டோங்க. இங்கதான் ரெஸ்லிங் ஸ்கில்ஸ் வந்து கம் டு the table. ஓடி பிடிச்சி விளையாடிட்டு இருந்தாங்க. கையை பிடிச்சி இழுத்தாருங்க, கைப்பிடி தானே, அதனால கையை பிடிச்சி இழுத்தாரு அபினேஷ். இங்க முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சோம். ஏன்னா நல்ல ankle hold from Mohit Goyat, அவர் நல்ல டிஃபெண்டரும் கூட. அப்புறம் தப்பிச்சு ஓட பார்த்தாரு. இதை தாங்க சொல்லிக்கிட்டு இருந்தோம், இந்த சுஷில் பையன் கிட்ட நெவர் சே டை ஸ்பிரிட் இருக்குன்னு. என்ன மாதிரி முட்டி மோதினாருங்க, ஒரு ஜல்லிக்கட்டு காளை மாதிரி போனாரு. Super tackle, rough super tackle for Puneri Paltan.
இப்போ ஒரு டூ ஆர் டை மோஹித் கோயத்துக்கு உள்ளுக்குள்ள போனஸ் இருக்க சான்ஸ் இருக்கு. 6 பேர் ட்ரை பண்ணி தான் பார்க்கட்டுமே, உள்ள ஏறி வா அப்படின்றாங்க. ஓட விட்டு அவ்வளவுதான். இந்த டிஃபென்ஸ் இருக்கிற வரைக்கும் ஒரு நம்பிக்கை பெங்களூரு புல்ஸுக்கு இந்த ஆட்டத்துல நிச்சயமா இருக்கும். டூ ஆர் டைல பாயிண்ட் பெங்களூரு புல்ஸுக்கு.
போனஸுக்கு ட்ரை பண்ணலாம்னு எனக்கு தோணுது. ஏன்னா போனஸ் தான் ரெகுலரா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு லாங்கி பிளேயர் மோஹித் கோயாத், ஆனா ஒரு போனஸ்க்கே ட்ரை பண்ணல. ஆரம்பத்திலேயே டச்சுக்கு போனாரு, எஸ்கேப் ஆயிடலான்னு பார்த்தாரு. டிஃபென்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு பெங்களூருக்கு. கலெக்டிவா சேர்ந்து அமுக்கியிருக்காங்க Mohit Goyat. Mohit Goyat as a raider he has not been doing well.
இதுக்கு நடுவுல செகண்ட் ஹாஃப் துவங்கி இருக்கு.
Bonus point Puneri Paltan.
இரண்டாவது ஹாஃப் ஆரம்பிச்சிச்சுங்க. நம்ம ரீப்ளேன்னு நினைச்சோம். இவரும் வந்து சுஷில் மாதிரி தான் இருக்காரு. விகாஸ் கண்டோலா, ரெண்டே பேர் தான் இருக்காங்க. மாட்டுவாரா? மாட்டிருக்காருங்க. முடிஞ்சுது, அவ்வளவுதான். பேலன்ஸ் போயிடுச்சு, தப்பிக்க முடியாது விகாஸ் கண்டோலா. ஒரு இன்னொரு டிஃபெண்டரி வெளில எடுத்துட்டு போலான்னு பார்த்தாரு முத்து.
Raider out. Super tackle.
மறுபடியும் ராப் சூப்பர் டேக்கிள்.
2 points.
Pune இந்த சுச்சுவேஷனை சூப்பரா சமாளிக்கிறாங்க.
Puneri Paltan.
கடைசி சில வினாடிகள், கடைசி 10 வினாடிகள் இருக்கும்போது யூஸ்வலா விட்டு போயிருவாங்க. டூஆர்டி கிடையாது. ரன் சிங் ஏன் சும்மா போறீங்க, நான் இருக்கேன். டேஷ் பண்ண Try பண்ணாரு.
All out. 2 + 2 4 points.
முத்து, என்ன பொறுத்த வரைக்கும் அஸ்லாம் ரெண்டு பேரும் அவுட்டு.
Puneri Paltan.
ரெண்டு பேரும் அவுட்டு.
Number 13 and 99 out.
ஓ, பொன் பார்த்திபன் வெளில போனாரா தொட்டாரான்னு தெரியல.
All in Bengaluru Bulls.
ஆனா ultra Tech all out நடந்திருக்கு. 2 + 2 4 பாயிண்ட்ஸுங்க. புனேரி பல்டன் ஆர் பேக். ஓ, காலை வெளில வச்சுட்டாரு பொன் பார்த்திபன். அங்க லாபியில காலை வச்சிருந்தாரு டச்சுக்கு முன்னாடி.
Substitution Bengaluru Bulls.
That's why he was gone.
Number 99 out.
Bulldozer மாதிரி தள்ளிட்டு போயிருக்காரு.
என்ன இது, பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படிம்பாங்க. இன்னைக்கு புதன்கிழமை வேற.
இவர் நல்லா வளர்ந்துருக்காரு, விளைஞ்சிருக்காருன்னு பார்க்கணும். பரத் விட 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 வளர்ந்துருக்காரு. அதுக்கு மாதிரி இல்லைங்க. அற்புதமான டேக்கிள் ஃப்ரம் ஷாத்லு, பிளாக் பண்ணிருக்காரு பரத்தை.
பாடி லாங்குவேஜ் காலி. டிஎன்ஆர் இந்த 10 பாயிண்ட் டிஃபரன்ஸ் செகண்ட் ஹாஃப் எடுத்த உடனே ஆல் அவுட்டு.
எங்க 6-3ங்க. ரெண்டு பேரும் மோதுனதுல 6 முறை அவுட் ஆகியிருக்காரு பரத்தை.
நம்ம ரெண்டு பேரும் தானே அவரோட ரசிகர் பண்றோம். சியானே பதம் பார்த்துக்கிட்டு இருக்காரு இப்போதைக்கு. பரத் அவுட் ஆயிட்டாரு. 2 பாயிண்ட் பரத்துக்கு. அத 18 தாண்டிட்டாங்க.
Bengaluru Bulls.
இல்ல 1 பாயிண்ட் தான். 2 பேர் போறாங்களே.
2 points. Bengaluru Bulls.
ஓஹோ,
8 and 88 out.
ரெண்டு பேர் வெளில போனாங்க, எப்படி அவுட் ஆனாங்க? அதுவே ஒரு மர்மமா இருந்தது. ஓஹோ, கையை பிடிச்சிருக்காரு எங்க மோஹித் கோயாத். ஷாத்லு அண்ட் மோஹித் கோயாத் கான். இது ஒரு பெரிய ஆர்ட் ஃபார்மாவே ஆயிடுச்சுங்க. 5 டிஃபெண்டர்ஸ் இருக்கும்போது ரைட் பண்றது பாருங்க, மாட்டிக்கிட்டாரு. எதுவுமே செய்ய முடியல, போனஸும் கிடையாது.
Raider out.
எவ்வளவு மோசமான டிஃபென்சிவ் யூனிட்டா இருந்தா கூட 5 டிஃபெண்டர் இருக்கும்போது நல்லா பண்ணிடுறாங்க.
ஏதோ ஹிந்தியில கவிதை பாடி அனுப்புனார் சுர்ஜித் அவரை. அக்ஷித் உள்ள போயிருக்காரு. அவுட்டு. யாரு மறுபடியும் கத்திரி வெயிலா?
Raider out.
Celebrate கூட பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏன்னா it has become routine for them. கத்திரி தான். எங்க வேற ஒரு ஸ்கில்ல காமிச்சா பாருங்க, பேக் ஹோல்ட் பண்ணாரு. நான் ஆங்கிள் ஹோல்ட் மட்டும் இல்லைங்க, எல்லாம் செய்வேன்னு சொல்லியிருக்காரு. அஜித் தான் ஸ்டெப் அப் பண்ணணும். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆகாஷ் இந்தே இருக்காரு, பங்கஜ் மோஹித்தே இருக்காரு, அப்கோர்ஸ் மோஹித் கோயாத் நம்ம பாக்குற 88 இருக்காரு.
ஆனா அதே பிரச்சனை தானே டெல்லிக்கும். ஆஷு மலிக் இன்கேஸ் ஃபெயில் ஆனார்னா.
அவங்களுக்கு வாய்ப்பு கம்மின்னு தோணுது எனக்கு. ஏன்னா அந்த லா ஆஃப் ஆவரேஜஸ் படி அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் இதுலேருந்து குறைய ஆரம்பிக்கும்னு தோணுது. Starting with this Jaipur match. இங்க மோஹித் அழகா துள்ளி குதிச்சு பாயிண்ட் எடுத்திருக்காரு. சுர்ஜித் கான்.
1 point.
Surjit Singh ரெண்டாவது முறை அவுட் ஆகிறார் இந்த மேட்ச்ல. இன்னைக்கு ஆஃப் டே அவருக்கு.
ஏங்க ஆடுங்க, இப்ப ரிஸ்க் எடுக்காம எப்பங்க எடுக்கிறது? 17 புள்ளிகள் வித்தியாசம் இருக்கு, போங்களேன்.
சாலி போனஸ் பாயிண்ட் 10, 4 எடுத்திருக்காங்க. அதுவும் கடைசியில போனஸ் பாயிண்ட் எடுக்க டிஃபெண்டர் தேவைப்பட்டிருக்காங்க பெங்களூருக்கு.
நான் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே இந்த போனஸ் பாயிண்ட்ஸ் எடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் புனேரி பல்டன். அதுக்கப்புறம் போனஸே வேணாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. நீங்க கோச்சஸ் பாக்குறீங்க, PC Ramesh on the left and Randhir Singh Sehrawat on the right. ரெண்டு பேரும் ஒரே அன்னைக்கு பெங்களூரு புல்ஸுக்கு கோச்சா இருந்தாங்க.
சரி, தபாங் டெல்லி மேட்ச் அன்னைக்கு நீங்க லீவ் போட்டிருக்கீங்களா ஆஃபீஸ் வராம காதலர் தினம் கொண்டாட?
அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. 60ஆம் கல்யாணம் வரும்போது காதல திரும்ப
செல்ல பேர் அவருக்கு சித்தப்பு டீம்ல.
ஹாப்பி டு பி சித்தப்பு டு ஆல். நம்ம ஒரு ஃபேமிலி இல்லையா?
Fantastic. Okay, super tackle situation. யார் போக போறாங்க? ஜெர்சி நம்பர் 11 ஆதித்யா. ஆதித்யா பாரு, ஆயுசு 100.
Do or die. Puneri Paltan.
எல்லாரையும் இறக்கி விடுறாங்க. ஆதித்யா நீ போய் பார்த்துருவா இந்த பர்பிள் மேட் எப்படி இருக்குன்னு. டூ ஆர் டை வேற. சூப்பர் டேக்கிள் சுச்சுவேஷன் முடிச்சா 2 முடிக்க முடியுமா? முடிச்சிட்டாங்க. டாப் சூப்பர் டேக்கிள்ங்க. போனா போதுன்னு கொடுத்துருக்காங்களா பெங்களூருக்கு?
பரவாயில்ல, ஆதித்யாவுக்கு ஒரு புது அவுட்டிங்கா இருந்துச்சு. வந்து ரேட் பண்றது எப்படி அப்படின்னு பார்த்தாரு. ரன் சிங் மற்றும் பர்தீக்.
Super tackle. 2 points. Bengaluru Bulls.
எங்க இந்த சூப்பர் டேக்கிளை வச்சு தான் போன மேட்ச்ல யூ மும்பாவை தோக்கடிச்சாங்க. இந்த முறை ஹைஃபை வந்திருக்கு பர்தீக்கு. கவர் டிஃபெண்டர் பர்தீக் அருமையா பிடிச்சாரு. Double ankle hold.
நீங்க மட்டும் தான் பிடிப்பீங்களா, நாங்களும் கூட பிடிப்போம்னு மறுபடியும் கத்திரி வெயில் தாக்கியிருக்கு பெங்களூரை.
அந்த இடத்துல ஒரு குழி ஏற்பட்டிருக்குங்க. எத்தனை முறை டேக்கிள் பண்ணிருக்காங்க பார்த்துருக்கோம். 4-5 பேர் கத்திரி பிடிப்பாரு, அங்க சங்கேத் சாவந்த் எல்லாரும் வந்துருவாங்க. திரும்ப திரும்ப அதை பார்த்துருக்கோம் இந்த மேட்ச்ல.
இதுக்கு நடுவுல அபினேஷ் நடராஜன் சப்ஸ்டியூட் செய்யப்பட்டிருக்காரு.
முத்து ரைட் கார்னர்ல போன சீசன் வந்து சோம்பீர் குலியா இருந்தாரு. அவர் வந்து இப்ப குஜராத்துக்கு போயிட்டாரு. கத்திரின்னு ஒரு பையனை வந்து அவர் கத்திரி வெயில் மாதிரி உக்ரத்தோட ஆடிக்கிட்டு இருக்காருங்க. இன்னொரு சூப்பர் டேக்கிளுங்க. ஆனா புதுசு புதுசா ஆள்லாம் வந்துட்டு இருக்காங்க. பாரதி ராஜா ஒரு காலத்துல ஹீரோயின்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ண மாதிரி இப்ப பண்ணிட்டு இருக்காரு. பிசி ரமேஷ், நீ போ இந்த ரைடுக்கு, நீ போ இந்த ரைடுக்குன்னு பெஞ்சே காலி பண்ணிட்டு இருக்காரு.
டிராப் சூப்பர் டேக்கிள் சக்சஸ்ஃபுல்லா செஞ்சிருக்காங்க பெங்களூரு.
இங்க ரைடரே டேக்கிள் பண்ண மாதிரி இருந்தது. நானும் ஒண்ணு பிடிச்சிக்கிறேன் கைத்தாங்களா அப்படிங்கிற மாதிரி.
Bonus point Bengaluru Bulls.
Difference குறையுது, 14 பாயிண்ட் டிஃபரன்ஸ். ஆனாலும் சில வினாடிகள் மட்டுமே இருக்கு. மறுபடியும் ஆதித்யா,
எல்லாம் ஏரியா இருக்காங்க. ஆதித்யா, ஆகாஷ், அஸ்லாம், எப்ப எப்ப எப்பா தொட்டிருக்காருங்க. பாயிண்ட்ஸ் வந்திருக்கு ஆதித்யாக்கு. நானும் விளையாடுவேங்க அப்படின்னு காமிச்சிருக்காரு ஆதித்யா. இன்கேஸ் என்னோட சர்வீஸ் தேவைப்பட்டதுன்னா நான் ரெடி சார்.
Number 22
அவருக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ். போன ரைட்ல அவுட் ஆனாரு, இந்த முறை பாயிண்ட் கிடைச்சிருக்கு பெங்களூருவுக்கு. கடைசி ரைடு இந்த மேட்ச்ல. இப்போதைக்கு 14 பாயிண்ட் டிஃபரன்ஸ்.
பாருங்களேன், ஒரு தேர்ட் கியர்ல விளையாண்டா கூட இவ்வளோ ஈஸியா சுலபமா ஜெயிக்கிறாங்க புனேரி பல்டன். இன்னைக்கு ஜெயிச்சா top of the table provisionally போவாங்க. அப்கோர்ஸ் அடுத்த மேட்ச்ல ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர் ஜெயிச்சா திரும்பவும் ரீக்ளைம் பண்ணுவாங்க, டாப்புக்கு போவாங்க.
number 88 also. 4 points Bengaluru Bulls.
என்னங்க நடந்திருக்காங்க? Super raid. எங்க ஒரு பாயிண்ட் கொடுத்துறாதீங்க. 7 7க்கும் குறைவான புள்ளிகள்ல தோத்தா ஒரு பாயிண்ட் கிடைக்கும். ப்ரொஃபஷனலா விளையாடணும் புனேரி பல்டன். ஏன்னா பிளே ஆஃப் ரேஸ் அது மாற்றும் இல்லையா, மத்த அணிகளை அஃபெக்ட் பண்ணும் இல்லையா?
நிச்சயமா நம்பர் சுஷில் 4 பாயிண்ட். அப்பா சூப்பர் ரைடு, முதல் சூப்பர் ரைடு இந்த மேட்ச்ல. ரன்சிங் தொட்டுட்டாரா, தொட்டுட்டாரா, கை கிராஸ் ஆச்சு, ஆனா மேட்டை தொடல.
1 point Bengaluru Bulls.
தொடலைங்க. ஆதித்ய Shinde out ஆயிருக்காரு. மேட்ச் முடிவுக்கு வருது. 9 புள்ளிகள் வித்தியாசத்துல புனேரி பல்டன் ஜெயிக்கிறாங்க. நிச்சயமா வந்து அவங்க கொஞ்சம் ஓவர் கான்பிடன்ஸோட விளையாண்டாங்க. போதும்பா 20 புள்ளிகள் எல்லாம் ஜெயிக்க வேணாம், ஜெயிச்சா போதும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க.
Match over.
Not good for other teams. ஏன்னா ஒரு பாயிண்ட் இன்னைக்கு பெங்களூர் எடுத்திருந்தாங்கன்னா பிளே ஆஃப் ரேஸ் அஃபெக்ட் பண்ணும். பெங்கால் வாரியர்ஸ், தமிழ் தலைவாஸ் அவங்களுக்கெல்லாம் பாதகமா முடிஞ்சிருக்கும். புனேரி நீங்க ப்ரொஃபஷனலா இருக்கணும், உங்களுடைய 100% கொடுக்கணும் எல்லா சமயத்திலையும்.